ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. அதாவது நேற்று வந்துட்டு Vijay Sethupathi அவருடைய எபிசோடில் வந்துட்டு நிறைய சம்பவங்கள் நடந்துச்சு, நிறைய மறைக்கப்பட்ட சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. அந்த வீடியோஸ்லாம் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். நேற்று ஒரு சரியான கேம் கொடுத்துருக்காங்க. அந்த கேமை அப்படியே மறைச்சிருக்காங்க நம்மளுக்கு டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டாரில். ஏன் அப்படின்ற காரணங்கள் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதில் முக்கியமான காரணம் என்னென்னா, இந்த விஷயத்தை வெளியே காமிச்சா ஜாக்லினுக்கு ஓட்டு கம்மியாகுன்ற ஒரே காரணம் தான். நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ஒரு 3 வீடியோ இருக்கும், எல்லாம் சின்ன சின்ன வீடியோ தான், போய் பாருங்கள். ரொம்ப பயங்கரமாக இருக்குது, என்ன நடக்குதுன்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னென்னா, ஜெஃப்ரி எவிக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஜெஃப்ரிக்கு ஜாக்லினுக்கும் பயங்கரமான சண்டை நடந்திருக்கு. அதையும் நம்மளுக்கு காமிக்கல. அதனால தான் இன்றைக்கி எவிக்ட் ஆகிற ஜெஃப்ரியை நேற்றே அமுச்சு விட்ருக்காங்க. அதாவது சண்டே எபிசோடில் வந்துட்டு போகிறதா தான் பிளான். அதை வந்து முன்கூட்டியே வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஜெஃப்ரி அனுப்பிச்சு ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்து அந்த அளவுக்கு அவரும் ஏதோ பேசியிருக்கார் போல இருக்குது. பாவம் அவர் வந்துட்டு முன்னாடியே அமுச்சு விட்ருக்காங்க. அதையும் நம்மளுக்கு காமிக்கலன்றதான் இப்போ ஒரு பெரிய தகவல். இன்னொரு ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னென்னா, கிளாப்ஸ். ஒரு ஒரு வாரமும் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ட்டும் சரி, வெளியில் இருக்கிற ரசிகர்களும் சரி, ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்துக்காக இயங்கிட்டு இருப்பாங்க. என்னென்னா கிளாப்ஸ். அது வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்மளே ஒரு இடத்துல போகிறோன்னா அங்கே ஒரு நம்மளுக்கு ஒருத்தர் கிளாப் பண்ணாலும் அப்படியே பூஸ்டப் ஆகிடும். அப்போ நம்மளுக்காக வந்த ஃபேன்ஸ்லாம் அப்படியே கிளாப் பண்ணும்போது எப்படி இருக்கும்? அதனால இது Soundarya க்கு கிளாப்ஸ் வரலன்னு சொன்னோன்னே ஃபீல் பண்ணி எந்திரிச்சு கேட்டாங்க, எனக்கு எப்பயுமே எந்திரிச்சா கிளாப்ஸ் வருமே, இந்த வாட்டி வரவே இல்லையே ஏன் அப்படின்னு. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு சில சவுண்ட்ஸ்லாம் வந்திருக்கு. அதை அவரே கன்வெர்ட் பண்ணார். என்னென்னா, நீங்கள் தான் உங்கள் இதயத்தை வந்து வேற ஒருத்தர் கொடுத்துட்டீங்களாமே அதனால் அப்படின்ற மாதிரி. இன்னொன்று வந்துட்டு முத்துக்கு கிடைச்ச ஒரு கைத்தட்டல் தான் பா வேற மாதிரி இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் முத்துக்கு இந்த மாதிரி மாதம் வந்துட்டு கிளாப்ஸ் வருதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரும் வந்துட்டு இதெல்லாம் உன்னிப்பாக கவனிக்கிறாப்புல. ஃப்ரம் டே ஒன்லேருந்து யார் யாருக்கு அதிகப்படியாக கிளாப்ஸ் வருது, ஏன் அதனால தான் Soundarya வுக்கு வந்து கிளாப்ஸ் வர்றதை பற்றி அவருக்கு திங்கிங். ஏன்னா இப்போ இங்கே வந்துட்டு Deepak ஒரு கேம் கொடுக்குறாரு, Manjari ஒரு கேம் கொடுக்குறாங்க, Jacqueline ஒரு கேம் கொடுக்குறாங்க. ஆனால் கிளாப்ஸ் வர்றது பார்த்தீங்கன்னா Soundarya வுக்கு. அது எப்படி? இப்போ முத்துக்குமாரே ஒரு பயங்கரமான டஃப்பை கொடுக்குறாரு, ஆனால் அங்கே கிளாப்ஸ் அதிகமாக வருது ஒரு ஒரு வாரமும் Soundarya வுக்கு. அப்போ தான் அவருக்கு டவுட் வருது. அப்படியே அனலைசிஸ் பண்ணுறாப்புல. இன்றைக்கி அந்த promo வில் போட்டு வெளுத்திருப்பார். அசால்ட்டாக ஏதோ ஒரு வேலையை செஞ்சு இவ்வளோ தூரம் வர்றாங்க, நாங்கள் கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வரோம், ரெண்டுத்தையும் ஒப்பிடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால் தயவு செஞ்சு மக்களே ஓட்டு போட்டுறாதீங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்தை வைக்கிறார். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா அவர் எந்திரிச்ச உடனே அவர் பேசுகிற ஒரு ஒரு விஷயத்துக்கும் கிளாப்ஸ் அள்ளுது, பயங்கர மாசாக இருந்துச்சு. சான்ஸில் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கூடவே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Jacqueline அவங்களுக்கு அதை விட பயங்கரம். அப்புறம் Manjari வேற மாதிரி அள்ளுச்சு. அப்புறம் Deepak Pavithra அவங்களுக்கு செம்மையாக, Pavithra க்கெல்லாம் சான்ஸே இல்லை, அப்படியே பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஐயோ நம்மளுக்கா அப்படின்ட்டு. இதில் வந்துட்டு மக்களுக்கே ஒரு சில பேர், அதாவது இதில் நிறைய தில்லுமுள்ளு வேலையும் இருக்கும். இந்த கிளாப்ஸ் வந்து எல்லாமே ஒரிஜினல்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு கிளாப்ஸ் ஆன விஷயத்தை காமிப்பாங்க, ஒரு சில பேருக்கு சவுண்டை மட்டும் காமிப்பாங்க. இதுல இருந்து நம்ம வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த கிளாப்ஸ் பண்ணுற விஷயத்துக்கும் 2-3 பேர் கிளாப் பண்ணால் அந்த சவுண்டு வருமானதை நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சில பேருக்கு நீங்களே பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்படி பார்த்தும் ஒரு சில பேருக்கு கிளாப்ஸே வரல. குறிப்பாக சொல்லணும்னா Arun, அதுக்கப்புறம் ஜெஃப்ரி, அதுக்கப்புறம் விஷால், அதுக்கப்புறம் Soundarya, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக கிளாப்ஸே வரல. குறிப்பாக Arun ஜெஃப்ரிக்கெலாம் அப்படியே மயான அமைதியாக இருக்குது. காரணம், Arun இப்போ சமீப காலமாக பண்ணுற விஷயங்கள் எதுவுமே மக்களுக்கு பிடிக்கல. நல்ல மனிதர் ஆனால் Arun, ஆனால் தேவையில்லாமல் இப்போ இந்த விஷால் அன்ஷிதா இந்த லவ்க்குள்ளே மாட்டிக்கிட்டு இதுக்கும் நான் வந்து நிற்கிறேன். ஏன் பாப்பா அன்னைக்கு சொன்னியே Tharshika விஷால், அதுக்கும் நான் நிற்பேன். என்ன புரியல உங்களுக்கு? உங்கள் அப்பா எவ்வளோ அழகாக அறிவு மேதாவி சூப்பராக வந்து பேசிட்டு போனார். அவர் பேசுகிற ஒரு ஒரு வார்த்தை காதில் அவ்வளோ அழகாக இருக்குது கேட்கும்போது. இவ்வளோ அறிவுரைகள் சொல்லியும் நீங்கள் வந்துட்டு இப்படி இருக்கீங்களே அப்படின்றது ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் வந்து நிற்பேன், உனக்கு கவலைப்படாதன்றார். ஜெஃப்ரியை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவரோட ஃபிசிக்கல் வயலன்ஸ் அந்த விஷயங்கள்லேருந்தே வந்து ஜெஃப்ரி மேலே நிறைய பேர் காண்டில் தான் இருக்காங்க. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா சுத்தமாக கிளாப்ஸே வரல. அவரே ஒரு ஷாக் ஆகிட்டார், என்னடா ஒரு ஈக்காக்க கூட இல்லையே அப்படின்னு. ஆனால் வெளியே வந்ததுக்கப்புறமா வந்து கிளாப்ஸ் பண்ணுறாங்க. இது ஒன்றும் புரியல. ஒருவேளை ஜெஃப்ரிக்கு அந்த கிளாப்ஸ் வந்து கட் பண்ணிட்டாங்களான்றது கூட டவுட்டாக இருக்குது. அதே மாதிரி Soundarya வுக்கு சுத்தமாக வரல, அது அவங்களே வந்து கேட்டாங்க. விஷாலுக்கு சுத்தம், ஏன்னா விஷால் மேலே செம்ம காண்டில் இருக்காங்க. எப்போ விஷால் வெளியே போவார் அப்படின்றது மக்களோட கருத்தாக இருக்குது. மிட் வீக் எவிக்ஷன் இந்த வாரம் வரதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. டிக்கெட்டு ஃபினாலே வந்துடும். சப்போஸ் டிக்கெட்டு ஃபினாலே இவர் தப்பிச்சிட்டாரு, அதாவது கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த வாரம் மிட் வீக் எவிக்ஷனில் இவரை தூக்கிடுவாங்கன்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. இதில் வந்து இன்னொரு ஒரு சம்பவம் என்ன போயிட்டுருக்குன்னா வைரல, ஜாக்லினுக்கு வந்த கைத்தட்டல் எல்லாமே வந்து போலி அப்படின்னு ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஏன்னா ஜாக்லினுக்கு வந்து வாலண்டியராக ஜாக்லினுக்காகவே யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்கள கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு கிளாப்ஸ் பண்ண வச்சாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு சில விஷயங்கள் போயிட்டுருக்கு. சார் நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படி தோணுது? அது மட்டும் இல்லாமல் Jacqueline எப்போ ஃபர்ஸ்ட் டைம் முத்துக்கிட்ட அந்த விஷயத்த சொன்னாங்களோ, ஏன்னா அதை வந்து ஆரம்பிச்சது Muthukumaran கிடையாது. முத்துக்குமார் கம்முன்னு உட்காந்துருப்ப இப்போ Jacqueline தான் ஆரம்பிப்பாங்க, உன் கேமை நான் தூக்குறேன் பாருன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. மறைமுகமாக ஒரு எச்சரிக்கை கொடுத்துருப்பாங்க. அன்னையிலேருந்து அவங்க பண்ணுற விஷயங்களை நம்மளுக்கு கிளியராக அதை சொல்லாமல் இருந்தால் இதுதான் Jacqueline நம்ம நினச்சிருப்போம். பட் இதை சொன்னதுலேருந்து நம்மளுக்கு கிளியர் கட்டாக தெரியுது, இவங்க ஸ்டார்டிங்லேருந்து நிறைய பேரை ப்ரொவோக் பண்ணி ப்ரொவோக் பண்ணி இப்போ Ranjith சார்லாம் அப்போ மாதிரி பார்த்தேன் சார் சொன்னது எல்லாமே ப்ரொவோக்கிங் கிளியர் கட்டாக தெரியுது. ஏன்னா நம்மளுக்கே தோணிருக்கும் ஏன் இவங்க அதை பேசுகிறாங்க. ஸோ எல்லாமே ப்ரொவோக் பண்ணி அவங்கள ஒரு டென்ஷன் பண்ண வச்சு அது மூலமாக மக்கள்கிட்ட வந்து ஒரு அதிர்ச்சியை சம்பாதிக்கணும் அவங்களுக்கு ஆப்போசிட்டாக. ரைட். ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நேற்று நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த கிளாப்ஸ் உண்மையானது அப்படின்னு யாருக்கு தோணுச்சு? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னை கேட்டீங்கன்னா கண்டிப்பாக Muthukumaran க்கு நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். அதே மாதிரி Deepak சாருக்கு வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு இருக்கு. Manjari கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஜாக்லினுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பட் இந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்கிறது ஒன்றும் புரியல. Pavithra கொஞ்சம் கிடைச்சது கொஞ்சம் அன்யூஷுவலாக தெரிஞ்சுது. மற்றபடி ஓகே தான். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.